இன்றைக்கி செய்தித்தாள் அப்படியே எடுத்து பிடிச்சிக்கிட்டு இருக்கும்பொழுது ஒரு நியூஸ், ஒரு பாக்ஸ் நியூஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு சிரிப்பும் இருந்தது, கொஞ்சம் ஆச்சரியமாகவும் இருந்தது. அது காரணம் என்னென்னா, bhuvaneswari நடிகை 90களில் மிக பிரபலம். அதுவும் பூனக்கண் bhuvaneswari அப்படின்னு தான் எழுதுவாங்க வந்து சீரியல்லையும் படத்துலேயும் வந்து சர்ச்சைகள்லேயும் ஃபேமஸ் ஆனவங்க. அவங்க திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க, நான் வந்து பெண் சாமியார் ஆகிட்டேன், அப்புறம் வந்து காளி தான் என் கனவுல வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் வந்து என்னை தேடு, அங்கே நான் இருப்பேன்னு சொல்லி கிட்டத்தட்ட 20 வருடமாக நான் வந்து ஆன்மீகத்தில் இருக்கிறேன், 8 வருடமாக நான் வந்து காளியை தேடிட்டு இருக்கேன்னு அவங்க சொன்ன பதில் ரைட்டு. ஏன் வந்து bhuvaneswari சாமியாராக மாறக்கூடாதா, உங்களுக்கு என்னங்க கடுப்புன்னு நீங்கள் கேட்கலாம் வந்து ரைட்டு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். வந்து இப்படியெல்லாம் தேடி அப்புறம் பார்த்தீங்கன்னா தாராபுரம் பக்கத்தில் ஏதோ ஒரு ஊரில் அங்கே போய் நான் கோவிலில் வந்து இதுவாகிட்டேன். இவ்வளோ காலம் வாழ்ந்த வாழ்க்கை என்ன, இவ்வளோ காலம் வந்து நான் வந்த பாதை என்ன, இதெல்லாம் நமக்கு தெரியல. இப்போ வந்து காளியோடைய அருளாலும் அவங்களுடைய ஒரு வழிகாட்டுதலாம் நான் வந்து பெண் சாமியார் ஆகிட்டு இந்த உலகுக்கு நான் இது பண்ண போகிறேன்ட்டு சர்வ சாதாரணமாக சாமியார்ன்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லிகிட்டு இருக்கும்போது நமக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியுமா தெரியல, வந்து பூனக்கண் புவனேஸ்வரியுடைய அந்த ரீவைண்டான சில செய்திகள்லாம் வந்து எவ்வளோ பெரிய சர்ச்சையை உண்டாகுச்சு. எங்கள் தமிழ்நாட்டையே உழுக்கின ஒரு விஷயம்லாம் இருக்குது வந்து தமிழ்நாட்டையே வந்து ஒரு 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 நாளிதழையே வந்து ஆட வச்ச ஒரு சம்பவம்லாம் இருக்குது. இதையெல்லாம் கடந்து வந்து இன்றைக்கி சர்வசாதாரணமாக உட்காந்துக்கிட்டு சாமியார்னு அதுக்கு முன்னாடி, ஏன்னா நடிகைகள் சாமியாராக மாறுறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா. ஸ்ரேயா அதே இந்த கோயம்புத்தூரில் ஈஷா மையத்தில் எப்போ பார்த்தாலும் அங்கே தான் நான் இருப்பேன். வந்து எனக்கு வந்து இங்கே வந்து ஒரு தியானம் கிடச்சிது, இங்கே வந்த பிறகு தான் எனக்கு மன நிம்மதி கிடச்சிது, அது அவங்களுடைய விருப்பம் வந்து வேறு எதுவும் இல்லை அப்படின்னு அவங்க சொல்கிறது ரைட்டு. இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மகா கும்பமேளா வந்தது. இப்போ வந்து மம்தா குல்கர்னின்னு ஒரு நடிகை, தமிழில் நண்பர்கள்னு ஒரு படம் வந்தது. எஸ் ஏ சந்திரசேகர் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தார். 90களில் வந்த படம், ஒரு சூப்பர் ஹிட்டு படம் வந்து. அந்த படத்துக்கு வந்து கதை வந்து சோபா சந்திரசேகர். அதில் ஒரே ஒரு தமிழ் படம் தான் மம்தா குல்கர்னி நடிச்சது. அப்புறம் ஹிந்தியில் நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு போதை வழக்கில் பெரிய கைதாகி அப்புறம் வந்து நாடு விட்டு நாடு போய் சவுத் ஆப்பிரிக்காவில் போய் செட்டில் ஆகி அதுக்கப்புறம் காணாமலே போயிட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா மகா கும்ப மேளாவில் ஒரு காவி உடை போட்டுக்கிட்டு இதெல்லாம் மொட்டையெல்லாம் அடிச்சுக்கிட்டு அப்புறம் ஏதோ மண்டலேஸ்வரர் அப்படின்னு ஒரு பட்டெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு ஒரு துறவரெல்லாம் செஞ்சு அது பெரிய சர்ச்சையாகி அதன் பிறகு வந்து சமூக ஊடகங்கள்லையும் அங்கே இருக்கிற செய்தித்தாள்கள்லையும் வந்து எப்படி வந்து இந்த மாதிரியான ஒரு வழக்கில் வந்து ஒரு கைதான சர்ச்சையான இந்த நடிகைகள் நீங்கள் எப்படி ஒரு மண்டலேஸ்வரர் இந்த மாதிரியான ஒரு பட்டெல்லாம் கொடுக்கலான்னு சொன்னோடனே அப்புறம் ஒட்டுமொத்தமாக எதிர்ப்பு வந்தோடனே ஆச்சா போச்சான்னு அதெல்லாம் திரும்ப வாங்கிட்டு அதெல்லாம் கிடையாதுமா நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லும்போது ஆச்சரியமாக இருந்தது. இன்னொரு நடிகை கூட நம்ம சொல்லலாம், ஏதோ ஒரு காரணம் இருக்குங்க. உண்மையிலேயே வந்து எங்கள் சாமியார் ஆயிடுறோம், நாங்கள் வந்து துறவரம் போகிறோம், காவி உடை போட்டுக்கிறோம் அப்படின்னு பக்தியை தாண்டி மன சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா. ஏதாவது எதை தின்னா பித்தம் தெளியும்பாங்கல்ல, அது மாதிரி ஏதோ ஒரு காரணம் வந்து ஒரு மன அழுத்தம் சாதாரண மனிதனுக்குள்ளே இருக்கும்போது நடிகைகளுக்கு ஏன் இருக்கக்கூடாது? இந்த தனுஸ்ரீ தத்தான்னு ஒரு நடிகை, விஷால் கூட தீராத விளையாட்டு பிள்ளைன்னு ஒரு படம் நடிச்சிருந்தாங்க. ஒரு 4 ஹீரோயின் எனக்கு அதுலேயும் ஒருத்தர், அப்புறம் ஒரு 2 தமிழ் படங்கள்லாம் நடித்தாங்க.
அவங்கள ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உண்மையே மொட்டைலாம் அடித்து பெரிய இதுவெல்லாம் போட்டு உடையெல்லாம் போட்டு அப்புறம் ஒரு கட்டத்தில் ஜடாமுடிலாம் வச்சுக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அவங்கள கேட்டப்போ தான் சொன்னது, நான் வந்து இந்த சினிமா வாழ்க்கையில் சந்தித்த அவ்வளோ வந்து கொடூரமான முகங்கள், கேவலமான முகங்கள், அவ்வளோ ஒரு வக்கரமான ஆட்கள்லாம் மீட் பண்ணிவிட்டு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இதானா வாழ்க்கை அப்படின்னு ஒரு எல்லைக்கு வந்த பிறகு அது மாதிரி சாமியார் வந்துட்டும் போது அதில் 1000 உண்மைகளும் கூட இருக்குது. ஏதோ உங்களுக்கு ஒரு வடிகால் தேவை அப்படின்ற மாதிரி விஷயம் அவங்க மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னு நம்ம போய் ஊடுருவியும் பார்க்க முடியாது. அது ஈஸியாக கேலி பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு. ஏன் தமன்னா கூட பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் கோவில் கோயிலாக இது பண்ணிட்டு இருந்தாங்க. இது ஒரு பொம்பளை சங்கி அப்படின்ற மாதிரி விமர்சனம்லாம் கூட இருந்தது. இந்த கவுஹாத்தியில் இருக்கிற காமாக்கியாவா, ஆமாம், அங்கே இருக்கிற அந்த கோவிலில் கூட பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து மாலையெல்லாம் போட்டு இப்போ கூட ஜோதிகாவும் சூர்யாவும் போய் அங்கே விளக்கேற்றிலாம் வேண்டாங்க. வந்து இது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, சாதாரண மனிதனுக்கே ஒரு மன அழுத்தம் இருக்கும்போது நடிகைகளுக்கான ஒரு மன அழுத்தம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அதுலேருந்து ஏதாவது ஒன்றுத்தில் விடுபட்டு ஆகணும், போதும் அப்படின்ற ஒரு மனம் தான் வந்து. இது 1000 தான் விமர்சனம் பண்ணால் கூட எனக்கு பார்த்தீங்கன்னா பூனக்கண் bhuvaneswari, பூனக்கண் இதுவான bhuvaneswari அவங்க சொல்லியிருக்கிறது பார்த்தீங்கன்னா கூட, நான் வந்து 8 வருஷமாக நிம்மதியாக இருக்கிறேன், 20 வருஷமாக ஆன்மீகத்தில் இருக்கிறேன், போதும் இந்த வாழ்க்கை அப்படின்னு சொல்லும்பொழுது அவ்வளோ பெரிய அழுத்தங்கள் இருக்குது. நான் இன்டர்வியூ பண்ணியிருக்கிறேன் வந்து 97 96 வடபழனியில் ஆர்கா டெரஸ்ன்னு ஒரு அப்பார்ட்மெண்ட், அப்போ பெருசு அது, இப்போ நிறைய வந்துடுச்சு. அப்போ அது புதுசு வந்து அப்போ பிரபலம் அது ஆர்கா டெரஸ் வந்து. அதில் வந்து இருந்தப்போ அவ்வளோ விஷயங்கள் பர்சனலாக இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து நான் எவ்வளோ கொடுமைகள் அனுபவித்தேன், நான் இது பண்ண ஆஃப் the ரெக்கார்டாக இதெல்லாம் பதிவு பண்ணாதீங்க பிரதர் அப்படின்னு சொல்லி சொன்னப்போ பார்த்தீங்கன்னா நமக்கே பெரிய ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா சினிமாவில் எந்த பின்புலமும் இல்லாமல் ஒரு நடிகையாக வந்து ஒரு கவர்ச்சி நடிகையாக வரும்பொழுது எவ்வளோ பெரிய பின்னடைவுலாம் ஏற்படும். ஒரு கட்டத்தில் அவங்கள வந்து ஒரு விபச்சார வழக்கில் கைது பண்ணும்பொழுது தான் நான் இப்போ வச்சு ஒரு பேட்டி கொடுத்தாங்க. அப்போ நான் வந்து விபச்சாரி அப்படின்னா so and so so and so so and சோன்னு ஒரு 4-5 நடிகைகளோட பேர்லாம் சொல்லி இவங்கெல்லாம் யார் அப்படின்னு கேட்டாங்க. யார்? bhuvaneswari. பேட்டி ஓப்பனாக கொடுத்தவனே அதை வந்து ஒரு நாளிதழ், ஒரு பிரபலமான நாளிதழ் bhuvaneswari படத்தை வச்சு அவங்க சொன்ன நடிகைகளோட பேர்லாம் வச்சு நான் இவங்கன்னா இவங்கெல்லாம் யார் அப்படின்னு ஒரு அரை பக்கத்துக்கு ஒரு ஆர்டிக்கல். இப்போ மாதிரி சோஷியல் மீடியாலாம் இல்லாத காலகட்டத்தில் ரவுண்டு கட்டி அடி அடி அடின்னு கொந்தளிப்பாகி ஒட்டு மொத்தமாக எல்லா நடிகர்களும் ஒன்று சேர்ந்து, அப்போ பழைய நடிகர் சங்கம் ஆச்சா போச்சான்னு ஆளாளுக்கு மைக்கை பிடிச்சி ரஜினி எங்கேயோ அவர் எங்கேயோ வெளியூரில் இருந்த ரஜினிலாம் வர வச்சுட்டாங்க. ரஜினிலாம் வர வச்சாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. கவுண்டமணி அந்த சர்ச்சையில் சிக்காதவர், அவர் ஏதோ சொல்லி கூப்பிட்டுட்டாங்க. ஏன்னா நடிகர் சங்கம் பக்கத்தில் தான் அவரோட ஆஃபீஸு. ஆனால் அவர் உள்ளே போகும்போது தான் என்ன விஷயம் தெரியுது, அவர் பேப்பர் படிக்கல பொழுது. அப்போ சொன்னார் வந்து, எப்பப்பா இந்த விஷயத்துக்கு நான் வரல, வேணாம், பத்திரிக்காரன் அவன் வேலையை செஞ்சுட்டான், நீங்கள் வந்து திட்ட ஆரம்பிச்சிங்கன்னா நாளைக்கு வந்து நீங்கள் ஒன்று கூட்டிட்டாலும் கூட்டிடுவீங்க, நான் வரலாம் திரும்ப வந்துட்டார் அவர். வந்த பிறகு நான் வச்சு அது ஒரு பெரிய கொந்தளப்பு ஆகி விவேக்கு அப்புறம் அவங்க இவங்க கண்ணா ஒன்றான்னு ரஜினியெல்லாம் வலுக்கட்டாயமாக பேச வச்சாங்க. அது அப்போது கலைஞர் சிஎம் ஆக இருந்தார். அவர்கிட்ட போய் அவர் வீட்டிலேயே போய் முறையிட்டு அவர் என்னடான்னு சொல்லி அந்த எடிட்டரை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க வச்சு அப்புறமா அதை அந்த நியூஸுக்கு வந்து மறுப்பு தெரிவிக்க வச்சு அவரை கொஞ்சம் கைது பண்ணி இந்த மாதிரியான சர்ச்சைகள், அதாவது சொல்லுவாங்கல்ல வடிவேலு ஒரு படத்தில் வந்து பொறி உருண்டை சைஸ் தான் அது பெரிய பிரச்சனையை உண்டாக்கிச்ச மாதிரி bhuvaneswari கொடுத்த ஒரு அரைப்பக்க இன்டர்வியூ தான் அது பக்கம் பயங்கரமாக போச்சு. அதுக்கப்புறம் வந்து நக்கீரனில் கூட ஒரு ஆர்டிக்கலாக எழுதியிருந்தாங்க. ஏன்னா அதன் பிறகு வாய்ப்புலாம் ஒன்றும் கிடைக்கவே இல்லை. அது bhuvaneswari கிடைக்கல. அப்புறம் எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியல. இடையில ஒரு நாள் ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்தப்போ வந்து எப்படி இருக்குங்க ஏதுன்னு கேட்டு அது போயிட்டாங்க. வந்து இப்போ இந்த செய்தித்தாளில் வந்த இந்த செய்தியை பார்க்கும்பொழுது தான் தெரிஞ்சது எவ்வளோ பெரிய ஒரு மன உளைச்சல், மன அழுத்தம் இதெல்லாம் இருக்கும் பொழுது ஒரு கட்டத்தில் என்னை வந்து காலை கூப்பிட்டாங்க. நான் வந்தேன். நான் இது மாதிரி இது பண்ணுறேன், நான் இங்கே வந்து செட்டில் ஆகிட்டேன், நான் இனிமேல் ஆன்மீக வாழ்க்கையை தான் நாட போகிறேன். உண்மையிலேயே கூப்பிட்டாங்களா கூப்பிடலையா, அதை தாண்டி எல்லாருக்குமான ஒரு ஏதோ ஒரு வடிகால்ன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா. அதில் நான் திரும்ப சொல்கிறது என்னென்னா, நடிகர் தாண்டி நடிகைகளுக்கு ஒரு பெரிய அழுத்தம் இருக்கும் அப்படின்னு தான் வரும். அதுக்கு மிக முக்கிய காரணம் என்னென்னா, மிக சைக்காலஜிக்கலாக என்ன நடிகைகளுடைய அந்த அந்த வந்து திரை வாழ்க்கைன்றது வந்து ரொம்ப குறுகிய காலம்தான். சம்பளம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். அவங்க என்ன நினைப்பாங்க, இப்போ கூட நிறைய பாலிவுட்டில் தெலுங்கு சினிமாலாம் பார்த்தீங்கன்னா ஏன் ஹீரோ ஹீரோயினுக்கு வந்து ஒரு சம்பளத்தில் வந்து பாகுபாடு பார்க்குறீங்க இருக்கும் இல்லைங்களா. நாங்களும் அதே தான் ஒர்க் பண்ணுறோம், அந்த படத்தோட வெற்றிக்கு நாங்களும் ஒரு காரணமாக இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து எவரெஸ்ட் சிகரத்துக்கு அளவுக்கு ஒரு சம்பளத்தை கொடுத்துட்டு எங்களுக்கு வந்து பரங்கிமலை சைஸுக்கு ஒரு சம்பளத்தை கொடுத்தா எப்படிங்க அப்படின்ற ஒரு விருப்பம் இருக்கும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா பர்சனலான சீண்டல்கள் இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து மீளவே முடியாது. ஒரு கட்டத்தில் எல்லாரும் விருப்பப்பட்டுருவாங்கன்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் மீறி தான் அவங்க வந்து ஒரு கட்டத்தில் ஃபீல்ட் அவுட் ஆகி ஓடி போயிடுது வந்து போடான்னு. குணான்னு ஒரு படம், குணா படத்தில் நடித்த கதாநாயகி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு படம் தாங்க வந்து, அதுக்கப்புறம் ஆளே கிடையாது. ஓடிப்பா இந்த இண்டஸ்ட்ரியே வேணாம் எனக்கு. ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்களாம் வந்து பாம்பேயில் வர ஒரு செய்தித்தாளில். நான் என்னவோன்னு நினச்சேன், பார்க்குறவன் கண்ணு பூரா எனக்கு பயமாக இருக்குது, அப்படி பார்க்குறாங்க அப்படின்னு எல்லாரையும் நம்ம சொல்லிட முடியாது. அவங்க சொன்னது தான் இதோட இந்த இண்டஸ்ட்ரியே எனக்கு வேணான்னு சொல்லி தலைமுழுகிட்டு போனவங்க தான். அதே போல் நிழல்கள்னு ஒரு படம் வந்தது 80களில், பாரதிராஜா படம். அந்த கதாநாயகி கூட எனக்கு தெரிஞ்சு ஒரே படம் தான் வந்து நடிச்சது. அதுக்கப்புறம் வேணாமா இந்த இண்டஸ்ட்ரி சல்யூட் அடிச்சு போயாச்சு. இது சொல்கிறது காரணம் என்னென்னா, எல்லாராலையும் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருக்க முடியாது. எல்லாம் சகிச்சு கொண்டு நாம் வந்து வந்தாகணும், ஒரு பெரிய இடத்துக்கு வந்தாகணும், ஒரு மீண்டு வந்தாகணும் அப்படின்ற வைராகத்தோடு வந்தவங்கெல்லாம் கூட உண்டு. எல்லாரும் தவறாக பேசிட முடியாது.
இது ஒரு காரணம். சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, ஒரு கட்டத்திற்கு பிறகு இந்த மன அழுத்தம் வந்து நம்ம வாரம் நடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு குறுகிய காலத்தில் ஒரு 5 வருஷத்தில் 6 வருஷத்தில் அதிகபட்சமாக 10 வருஷத்தில் நம்ம ஃபீல்ட் அவுட் ஆயிடுறோம். ஒரு அண்ணி, அக்கா, அம்மா வேஷம், அந்த வேஷம் கூட கிடைக்காம போகுது. ஆனால் நம்ம கூட நடித்த ஒரு சக ஹீரோ இவ்வளோ வயசான பிறகு வந்து டூயட் பாடிக்கிட்டு இருக்காரு. அவர் சம்பளம் பார்த்தீங்கன்னா 100 கோடி கிட்ட வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. பொதுவாக சொல்கிறேன் நான், இவங்கன்னு குறிப்பிடல, எல்லா மொழியிலும் வந்து அப்படின்ற ஒரு மன அழுத்தம் வந்து என்ன ஆகிடும், ஒரு கட்டத்தில் பயங்கரமாகிடும். வந்து நான் வந்து பேர் சொல்ல விரும்பல, ஒரு கவர்ச்சி நடிகை அவங்க வந்து அவங்கள இன்டர்வியூ பண்ணுறதுக்கு போயிருந்தேன். அவருடைய கணவர் வந்து ஒரு டான்ஸர், வந்து ரொம்ப படுத்து படுக்கை ஆகிட்டார். அவர் படுத்து படுக்கை ஆகிட்டு அவரை அந்த மாதிரி தான் வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அவருடைய அந்த நடிகையுடைய மகள் வந்து ஒரு கவர்ச்சியான உடையில் ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. நான் ஆஃப் the ரெக்கார்டாக ஒரு கேள்வி கேட்டேன், மேடம் அந்த உங்கள் மகள் நடிக்கிறதுல உங்களுக்கு விருப்பமா இப்படி நடிக்கிறதுல அப்படின்னா, அப்படியே கொஞ்ச நேரம் கீழே குனிஞ்சிட்டு சொன்னாங்க வந்து, தம்பி உண்மையிலே விருப்பம் இல்லை, நீ வந்து என் தம்பியாக இருக்கலாம், மகனாக கூட இருக்கலாம், நான் சொல்கிறது ஒரு 20 வருஷத்துக்கு 25 வருஷத்துக்கு முன்னாடி மகனாக கூட இருக்கலாம், ஆனால் உண்மையிலே எனக்கு விருப்பம் இல்லை. ஆனால் இப்படி ஒரு வாழ்க்கை வந்து எனக்கு வந்து 2 கார் இருக்குது, அந்த 2 காருக்கான பெட்ரோலு, அப்போ லேண்ட்லைனு, 3 லேண்ட்லைன் இருக்குது, அப்புறம் இந்த வீட்டுக்கான பராமரிப்பு, ஒரு 4 வேலைக்காரங்க இருக்காங்க, நிறுத்த முடியாது. ரெண்டாவது நான் வாங்குகிற மேக்கப், சாதாரண ஒரு லிப்டிக் வந்து வைக்க முடியாது, அதுக்கு ஒரு பிராண்டடான ஒரு இதுதான் நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும். இதெல்லாம் கணக்கு பண்ணி பாருங்கள். நான் ஒரு எங்கேயாவது போகிறேன்னா என் போகிற காரை வச்சு மதிப்பிடுவாங்க. அப்போ அம்பாசிடர் கார்லாம் போக முடியாது, அதை வச்சு தான் சம்பளம் வந்து சினிமாவில் வந்து நீங்கள் எந்த காரில் வரீங்களோ அதை வச்சு தான் உங்களுக்கு சம்பளமே நிர்ணயிக்கப்படும். இவ்வளோ செலவுக்கும் நான் என்ன செய்வேன் அப்படின்னு கூட விருப்பம் தான் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு நியாயமாக பட்டது. வந்து உண்மையே வந்து எவ்வளோ பெரிய வலி அதுக்கு பின்னாடி இருக்குது. உண்மை ஒரு மாதத்துக்கு எனக்கு வந்து அப்போ இருந்த காலகட்டத்தில் 1 லட்ச ரூபா செலவு. அந்த 1 லட்ச ரூபாய் நான் எங்கேருந்து சம்பாதிக்க முடியும்? அந்த 1 லட்ச ரூபாய்க்கான வாழ்க்கையை விட்டு என்னால் வெளியே வர முடியாது. வெளியே வந்தால் நான் எங்கன்னா வந்து தனியாக போயிடணும், எங்கே தேசம் விட்டு தேசம் தான் போயிடணும், இல்லைன்னா மாநிலம் விட்டு மாநிலம் தான் போயிடணும். இப்போ இந்த நிலைமை தான் வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இந்த வாழ்க்கை இந்த நிலைமை அப்படின்ற பொழுது தேசம் விட்டு தேசம், மாநிலம் விட்டு மாநிலம் போகிறத விட சாமியாராக போயிடலாம் அப்படின்ற ஒரு மன அழுத்தம் தான் இவங்களுக்கான காரணமாக எனக்கு தெரியுது. வந்து சொல்கிறதுக்கான விஷயம் வந்து இது மாதிரி நிறைய பேர்கிட்ட பேசுனேன். சைக்கிள் ஒரு 90களில் ஒரு பிரபலமான ஒரு 2 எழுத்து நடிகை செட்டுக்குள்ளே சோகமாகவே இருப்பாங்க. வந்து செட்டுக்குள்ளே சோகமாகவே இருப்பாங்க. காரணம் என்னென்னா அவங்களுடைய அம்மாவுடைய அழுத்தத்தின் காரணமாக நடிக்க வந்தது தான். ஒரு துளி கூட விருப்பம் இல்லை. அந்த பெண்ணுடைய கனவு என்னென்னா ஒரு விமான பணி பெண்ணாக மாறணும், இல்லைன்னா ஒரு பெரிய இடத்துல வந்து வேலை பார்க்கணும், ஒரு யூரோப்பில் வந்து ஒரு கண்ட்ரியில் இருக்கணுன்ற ஒரு ஆசை கட்டாயப்படுத்தி ஒரு கட்டத்துக்கு வந்து வந்த பிறகு போய் கேமரா முன்னாடி கடமைக்கு டைரக்டர் சொல்கிறத செஞ்சுட்டு வர மாதிரி. மற்றபடி பார்த்தீங்கன்னா யார் கூடயும் பேசாமல் அப்படியே இருந்துட்டு இருந்தப்போ ஒரு தடவை, ஒரு ரெண்டு தடவை, மூணு தடவை போகும்போது மனம் விட்டு பேசின ஒரு விஷயம் வந்து அது ஒரு தொடராக கூட எழுதலாம். அது அவங்களுடைய பர்சனல் ஒரு நம்ம நம்பிக்கை வச்சு நம்ம மேலே வந்து இதுவாக வச்சு சொல்கிற ஒரு விஷயந்தான் வந்து. அதனால தான் பேர் கூட குறிப்பிடல. இதுதான் காரணம். இப்போ வந்து நம்ம வந்து bhuvaneswari சாமியார் ஆகிட்டாங்களா அப்படின்னு கேலி பண்ணாலும் அதன் பின்னாடி அதனுடைய வலின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப கொடுமையானது அப்படின்னு தான் உண்மை வந்து. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.